விண்ணிலாலிங்கனம் செய்யக்கூடும் காற்றால் மண்ணில் விழுந்திடும் மழை துளியே, உள்ளே துள்ளும் கொல்லும் பேரழகே.
தேகம் தீரா மோகம் தூறல் கொட்டும் நேரம், ஒரு தாகம் நெஞ்சில் சூட்டை ஏத்தி பாயும் பாயும். ஹே கள்ளக்காற்றே அக்கம் பக்கம் சுத்தி சுத்தி போதை ஏற்று உடன் உடல் குளிராதே. முல்லையவள் மானின் சாயல் மையல் கொண்டு ஆடும் போதில் படர்ந்து நீ சேர்ந்தாலே ஈரம் மேனியில்.
முத்தமழை பெய்யும் நாளில் பூக்கள் மோதும் காட்டில் நீயும் அரும்பு நான் போரிட்டே பூக்க தோண்டினாய்.
விண்ணும் மண்ணும் சொக்கி சொக்கி உந்தன் தேனை அள்ளி உண்ணும் இதழிடை மதுரசமோட
கண்ணும் கண்ணும் தப்பு தப்பாய் சொல்லாததை செய்ய சொல்லும் கொடியிடை கனலொரு ஓடை.
சொல்லோவியம் மயக்க கேட்டேன் வரம். விண்ணில் ஆலிங்கனம் செய்யக்கூடும் காற்றால் மண்ணில் விழுந்திடும் மழை துளியே, உள்ளே துள்ளும் கொல்லும் பேரழகே.
நீலமுகில் பெண்ணின் மார்பில் மின்னல் போல பாயும் தீயே, உன்னருகில் சூடேறும் எந்தன் சுவாசங்கள்.
வெள்ளி விரல் தூண்டில் போட துள்ளி வந்த மீனை போல துடிக்கையில் சிலிர் துண்ணில் சிக்கி போகிறேன்.
இன்ப தேசம் கூட்டி போவாய் எந்தன் பெண்மை மூழ்கும் என்றே தினம் புது சிறகுகளோடு.
ஒன்றும் சொல்லாய் ஒன்றாய் சேர்ந்து யாரும் இல்லா தீவுக்குள்ளே ரதியுடன் மலரம்பு போல சரசங்களே கொல்லும் சொப்னங்களே விண்ணில் ஆலிங்கனம் செய்யக்கூடும் காற்றால் மண்ணில் விழுந்திடும் மழை துளியே உள்ளே துள்ளும் கொல்லும் பேரழகே.
Cut it. Okay അല്ലേ?
ഓക്കെയാണ് സാർ.
Pack up.
இந்தாம்மா.
എക്സലന്റ്. ഞാൻ വിചാരിച്ചதை விட ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன். Keep it up.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் சார்.
ഇന്നത്തെ ഷൂട്ടിംഗ് കഴിഞ്ഞു. സുമിത റൂമുക്ക് പോയിക്കോ. നാളെ കാലത്ത് 7 മണിക്ക് റെഡി ആകണം.
சரிங்க sir.
Good night.
Hi Sumitha, dance சும்மா ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு.
அப்படியா?
இந்த சிலு சிலு டான்ஸ் இருக்கே, யூத்து பசங்க யாரு பார்த்தாலும் ஒருத்தன் கூட ஒழுங்கா தூங்க மாட்டாங்கிறது உறுதி.
அதே
உன் அழக பார்த்தா வாலிப பசங்க ஒரு நாளைக்கு 2 தடவையாவது ஹார்லிக்ஸ் சாப்பிட வேண்டியது வரும்னு சொல்ல வந்தேன். கடவுளே, இந்த அழகை ரசிக்கிற கண்ட்ரோலை எல்லாருக்கும் தரணும், எனக்கும் சேர்த்து தான்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
இது சுமிதாமா வீடு தானே?
ஆமா.
நான் ஹரிப்ரியா ப்ரொடக்ஷன்ல இருந்து வரேன்.
அப்படியா? வாங்க உட்காருங்க.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு சீக்கிரமா போகணும். எங்க முதலாளி ராமநாதன் சாருக்கு சுமிதாமாவை கொஞ்சம் பார்க்கணுமா.
ஆ.
எங்க கம்பெனில புதுசா ஒரு படம் ஆரம்பிக்க போறாங்க. நான் 4 மணிக்கு வண்டி அனுப்புறேன். சுமிதாமா இல்லையா?
வெளியில போயிருக்கா, இப்ப வந்துருவா.
ஆ சரி சரி, ஓகே. அப்ப 4 மணிக்கு பார்க்கலாம்.
சரிங்க ஐயா.
சரியா?
ஆ.
வாங்கம்மா வாங்க, பாப்பாவையும் கூட்டிட்டு வாங்க. வாமா வாங்க வாங்க, இதான் நம்ம ஆபீஸ்.
ம்,
உட்காருங்க.
சரிங்க.
தோ வந்துடுறேன்.
ஆ. அட எம்ஜிஆரு. ஆ. ம்.
சார் உள்ள வர சொன்னாரு.
வா.
வாம்மா.
அம்மா நீங்க எங்க இருங்க, நீ மட்டும் வாமா.
அம்மா நீ.
நீ போயிட்டு வாம்மா, நான் இங்கேயே இருக்கேன்.
அட ஏன் தயங்குற, வா.
ம்.
சார் நம்ம சுமிதா அம்மா இதோ வந்துட்டாங்க பாருங்க.
வணக்கம் சார்.
வா வா உட்காரு.
ஆ.
பயப்படாதம்மா, வா உட்காரு. சுமிதா, நீ ரொம்ப அழகா இருக்க. என்ன உனக்கு தெரியுமா? I am Ramanatha Chettiar. எங்க கம்பெனி ரஜினியும் கமலையும் போட்டு ரெண்டு பெரிய படம் எடுக்க போறோம்.
அப்படியா?
அவங்களுக்கு ஜோடியா ஒன்ன போட்டா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
கோடிக்கணக்கில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பிரம்மாண்டமான படங்களை எடுக்கிற எங்களை மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
படம் சரியா போகலன்னு வச்சுக்க, நாங்க போட்ட பணம் பூராவும் கடல்ல போட்ட காசு மாதிரி தான். அப்ப மறுபடியும் படம் எடுக்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் ஒன்ன மாதிரி அழகான இளம் நடிகைங்க தான். பாப்பா, ஆஹா, உன் பார்வை கூட அழகாத்தான் இருக்கு. என் மனசுல இருக்கிறத நான் ஓப்பனா உங்ககிட்ட சொல்லட்டுமா? ஒன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உள்ள ஏசி பெட்ரூம் இருக்கு, அங்க போய் நிம்மதியா பேசலாமா?
வேண்டாம் சார், இங்க இருந்தே சொன்னா போதும். ஏசி எனக்கு அலர்ஜி.
எனக்கு தெரியும், ஜோக்கு தானே. நீ கவலைப்படாத பாப்பா, இங்க நடக்கிற எதுவும் வெளியில யாருக்குமே தெரியாது. இந்த ஒரு படத்தோட நீ நம்பர் 1 ஹீரோயினியா மாற போற.
நடிக்கிறதுக்கு திறமை மட்டும் போதாதா? ப்ரொடியூசருக்கு உடம்பையும் கொடுக்கணுமா? அது எனக்கு இப்பதான்டா தெரியுது. அதுக்கு நீ வேற ஆளை பாரு. பொறுக்கி.
சுமிதா, போகாத, போகாதம்மா.
போடா.
சாரு மட்டும் மனசு வச்சாருன்னா
என்னம்மா?
என்னாச்சு என்னாச்சு? சாருக்கு உங்களை பிடிச்சதா இல்லையா?
பூங்கொடி, பொறுக்கி நாயே, கூட்டி கொடுக்கறது உன் பொழப்பா? இதுக்குதான் என்ன கூட்டிட்டு வந்தியா?
பூங்கொடி,
வாமா.
அந்த முதலாளி உங்ககிட்ட தப்பா நடந்ததுக்கு நீ அந்த மேனேஜர் அடிச்சிருக்க கூடாதுமா. நீ பண்ணது தப்பு. ஏ பூங்கொடி, சினிமாவை பத்தி உனக்கு தெரியாதுமா. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாதான் முடியும், இல்லைன்னா நிக்க முடியாது. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
அப்போ அந்த அயோக்கியனை சந்தோஷப்படுத்த நான் போய் படுக்கணுமா? இதே நீ என்ன பெத்தவளா இருந்தா என்கிட்ட எப்படி சொல்லுவியா?
பூங்கொடி, உங்க அம்மா உன்னை தெருவுல பெத்து போட்டுட்டு போனப்போ நான் தாம்மா உன்னை தூக்கி வளர்த்த. இல்லைன்னா ஏதாவது ஒரு பிச்சைக்காரன் கையில மாட்டி கண்ணும் காதும் இல்லாம தெருவுல கிடந்திருப்ப.
அம்மா.
நான் இத சொல்லியிருந்தேன், அதுவும் நன்மைக்காகத்தான். நான் பேசுறது தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிரு.